பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு பத்து இடங்களாவது பிடிக்க வேண்டும் என்று முனைகிறார்கள். கடந்த ஒரு பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னணியில் அல்லது ஆர்எஸ்எஸ்னுடைய ஒட்டு குழுவாக இப்போது வரை செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான். அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒட்டுக்குழு. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாநிலங்கள்லையும் வெவ்வேறு உத்தியை கையாளுவார்கள். ஒரு வலிமையான கட்சியை வீழ்த்துவதற்கு இன்னொரு மாநில கட்சியை வந்து கையில் எடுப்பார்கள். அப்படி அப கபலீகரம் சேர்க்கிற ஒரு கை கபலீகரம் செய்யப்பட்ட ஒரு கட்சி அதிமுக. விஜய் அவர்கள் திமுக எதிர்ப்பை முன்வைக்கிறார். சீமான் திமுக எதிர்ப்பை வெறுப்பை முன்வைக்கிறார். பாஜக திமுக வெறுப்பை திமுக எதிர்ப்பை முன்வைக்கின்றது. ஆக மூன்று பேருக்கும் ஒரே இலக்கு அப்படின்னா திமுக தான். திமுகவை வீழ்த்தி விட்டால் தமிழ்நாட்டில் எளிதாக பாரதிய ஜனதா கட்சி வெல்ல முடியும் என்று நினைக்கிறார்கள். அப்படி அதற்காக களம் இறக்கி விடப்பட்டவர்கள் தான் தவெகவினுடைய விஜயும் நாத்தாக்காவினுடைய சீமானும். ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸ்னுடைய ஒட்டுக்குழுக்கள். அவர்கள்.